ஹலோ கைஸ், நேற்று நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா கோட் படத்தோட ட்ரைலர் அப்டேட் வரும்னு சொல்லி நேற்று ஆஃப்டர்நூன் ஒரு வீடியோல போட்டிருப்போம். பட் பார்த்தீங்கன்னா நேற்று வரல. ஸோ அதுக்கு பதிலாக ஏஜிஎஸ்ல நேற்று அர்ச்சனா கல்பாத்தி அவர்கள் நேற்று என்ன ட்வீட் பண்ணாங்க, நீங்க வெயிட் பண்ற அளவுக்கு ஒர்த்தான ஒரு ட்ரைலர் தான் நாங்கள் மேக் பண்ணி வச்சிருக்கிறோம். ஸோ வெயிட் பண்ணுங்க. ஸோ இந்த கப்புள் ஆஃப் டேஸ் கண்டிப்பா ட்ரைலர் வந்துடும் அப்படின்னு சொல்லி நேற்று ஒரு அப்டேட் விட்டாங்க. அது மட்டும் இல்லாம ட்ரைலர் அப்டேட்டா இன்னைக்கு ஒரு அப்டேட் நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லி அஃபிஷியலா பாத்தீங்கன்னா நேற்று அர்ச்சனா கல்பாத்திட்டு இருந்து ஒரு நியூஸ் வந்துருச்சுங்க. ஸோ அதனால எல்லாருமே பசங்களாம் செம்ம ஹாப்பி ஆயிட்டாங்க. ஸோ நான் மட்டும் நேத்தே வரும்னு நினைச்சேன். பட் இன்னைக்கு ஒரு அப்டேட் வருதான், ஓகே பிரச்சனை இல்லை. ஸோ அது போக நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரைலர் விட்டுருந்தாங்க, பார்த்துருப்பீங்க. நேற்று சூர்யாவது கங்குவா படத்தோட ட்ரைலர் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ நானும் பார்த்தேன், நம்ம சேனல் ஒரு குட்டி ட்ரோல் வீடியோ கூட அதுக்காக போட்டோம். பட் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ட்ரைலர் நல்லா இருக்கு. பட் இருந்தாலுமே அது அந்த ட்ரைலர் கங்குவா பிளஸ் பாகுபலின்னு சொல்லி கம்பேர் பண்ணி பார்த்து பார்த்துட்டு இருக்காங்க. சொல்லப்போனா பாகுபலியில வர ட்ரைலர் கட்ஸ் எல்லாமே நம்ம கங்குவா படத்துலயுமே கொடுத்துருக்காரு சிவா வந்து. மேபி படமும் வந்து பாகுபலி மாதிரியே சீன்ஸ் எல்லாம் காப்பி அடிச்சிருப்பாருன்னு தெரியல. ஆல்ரெடி பாகுபலியில எக்கச்சக்கமான சீன்ஸ் எல்லாம் ஹாலிவுட்ல இருந்து காப்பி அடிச்சாரு எஸ் எஸ் ராஜமௌலி. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம சிவா வந்து பாத்தீங்கன்னா ராஜமௌலியில இருந்து காப்பி அடிச்சு அப்படியே ட்ரைலர் கட் எல்லாமே பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சூர்யாவோட கெட்டப் பாத்தீங்கன்னா ரொம்ப மொக்கையா இருக்கிறதான்னு சொல்லி ஒரு பெரிய டாக் போயிட்டு இருக்குது. ஸோ இப்படிலாம் இருக்கும்போது நம்ம கோட் படத்தோட ட்ரைலர் அப்டேட் நேத்து வராததுக்கு காரணமே கங்குவா படக்குழு வந்து கோட் படத்தோட படக்குழுகிட்ட வந்து கேட்டுக்கிட்டு தாங்க ட்ரைலர் அப்டேட் இன்னைக்கு எதுவும் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கிட்டேன்னு சொல்லி நியூஸ் ஃபுல்லா சோசியல் மீடியால ஓடிடுச்சு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, மேபி இருக்கலாம். ஏன்னா கங்குவா ட்ரைலர் ரிலீஸ் ஆன டைம்ல தளபதியோட மூவி அப்டேட் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா கங்குவா படத்தோட ட்ரைலர் வியூஸ் வந்து பாதிக்கும். ஸோ அதனாலதான் இந்த முடிவு எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு கம்பல்சரி ஈவினிங்குள்ள ஒரு ட்ரைலர் அப்டேட் கண்டிப்பா கொடுத்துருவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஆகஸ்ட் பதினஞ்சுல ட்ரைலர் ரிலீஸ் பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ட்ரைலர் கட்டெல்லாம் பயங்கர வெறித்தனமா வந்திருக்குதான். இதுல சொல்ல போனா வெங்கட் பிரபு ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல என்ன சொல்லிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, நம்ம தளபதி விஜய இது வரைக்கும் காட்டாத ரோல்ல நான் காட்டியிருக்கிறேன், நான் இந்த மாதிரி ஒரு தளபதியை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், அது மாதிரி இந்த படத்துல வித்தியாசமான ஒரு தளபதி விஜய் நான் காட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தளபதி விஜய் பாத்தீங்கன்னா இதுல நெகட்டிவ் ரோல்ல பண்ணியிருக்காராம். இந்த நியூஸ் இப்போ பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்குது. ஸோ நம்ம ட்ரைலர் வந்துச்சுன்னா அதுல மேக்சிமம் நம்ம வெங்கட் பிரபு பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான சஸ்பென்ஸ் எல்லாம் வச்சிருப்பாரு. நம்ம பசங்க டீகோடிங் பண்ணி அதை கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ட்ரைலர் பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினஞ்சு வர்றதுக்கு எண்பது பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க சோர்ஸ்ல இருந்து. ஸோ பார்க்கலாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு. இன்னைக்கு கம்பல்சரி ட்ரைலர் அப்டேட் வந்துருங்க. ஸோ தளபதி ஃபேன்ஸுக்கெல்லாம் பயங்கர செலிப்ரேஷன் மோட்ல இருக்கிறாங்க இப்பவே. நானும் பயங்கர ஹாப்பி மோட்ல இருக்கேன். ஸோ இது போக தளபதி சிக்ஸ்டி நைன் ஷூட் பார்த்தீங்கன்னா அடுத்த மாசமா போறதா சொல்லி நேற்று ஒரு ஈவினிங் ஒரு நியூஸ் வந்துச்சுங்க. அதுவும் டக்குன்னு வந்துருச்சு. நேற்று ஈவினிங் தளபதியோட கோட் படத்தோட அப்டேட் வராதப்ப தளபதி சிக்ஸ்டீன் படத்தோட அப்டேட் நேற்று ஈவினிங் வந்துருச்சுங்க. அடுத்த மாசம் ஷூட் போறாங்களா. தளபதி சிக்ஸ்டீன்ல ஹீரோயின் யார் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா மமிதா பைஜு, மலையாள ஆக்டர் தாங்க பண்றாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம சமந்தா பாத்தீங்கன்னா ஒரு லீட் ரோல்ல பண்றாங்களா. ஸோ இந்த படத்துல ரெண்டு ஹீரோயின் இருக்க போறாங்க.
அனிருத் தாங்க மியூசிக் போட போறாரு. அடுத்த மாசமே ஷூட் போறதா ஒரு பிளான் போயிட்டு தான். தளபதிக்கு வந்து இந்த ஸ்கிரிப்ட் ரொம்ப பிடிச்சிருக்கான். ஹெச் வினோத் பயங்கரமா இது ஃபுல் அண்ட் ஃபுல் அரசியல் பாலிடிக்ஸ் கலந்த படமா இருக்கும்னு சொல்லி அடிச்சு சொல்லியிருக்காருங்க. இந்த படம் பாத்தீங்கன்னா பயங்கர எதிர்பார்ப்பு இருக்குது. தளபதியோட அடுத்த லாஸ்ட் மூவின்றதுனால செம்ம எதிர்பார்ப்பு இருக்குது இந்த படத்துக்கு. ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் அடுத்த மாசம் போறதா ஒரு சின்ன நியூஸ் வந்துச்சு நேற்று ஈவினிங். இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, அஃபிஷியலா வந்தா மட்டும் தான் தெரியும். மேபி நம்ம கோட் படம் ரிலீஸ்க்கு அப்புறமேட்டு ஒவ்வொன்றா தளபதி சிக்ஸ்டீன் படத்தோட அப்டேட் எல்லாம் டெய்லி ஒன்னொன்னா கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் guys. இதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. தளபதி ஃபேன்ஸ் நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. இதே மாதிரி மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.